எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குடந்தை அரசன் சற்றுமுன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய காட்சிகள்.
மற்றும் ஒளி ஊடக செய்தியாளர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்திய ஒன்றிய அமைச்சர் திருமிகு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கிறார். நாளை பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக இந்த கடந்த பத்து நாட்களில் மட்டும் Ghana, Finland, Argentina, Brazil, Namibia, Britain, மாலத்தீவு என உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சென்று இன்றைக்கு இந்தியா வந்து தமிழ்நாட்டுக்கும் வருகிறார். தமிழ்நாட்டையும் அவர் ஒரு நாடாகத்தான் பார்க்கிறார். தமிழ்நாட்டை இந்தியாவில் ஒரு சொந்த மாநிலமாக ஒருபோதும் அவர் கருதியது இல்லை. வெளிநாடுகளுக்கு எப்படி சுற்றுப்பயணம் செய்கிறாரோ அதே போலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் சுற்றுப்பயணம் செய்வது போலதான் இன்றைக்கு வருகை தருகிறார். தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை நசுக்குகிற கொள்கை முடிவுகளை தொடர்ந்து எடுத்து வரும் அரசின், பாஜக அரசினுடைய தலைமை அமைச்சராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார் என்பது தமிழர்களுடைய வேதனையாக இருக்கிறது. கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், வெற்றி கொண்டான் என்று கங்கை வரை சென்று வடவரின் ஆதிக்கத்தை எதிர்த்து வென்ற மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழாவில் நரேந்திர மோடியா என்கிற கேள்வி தமிழர்கள் எழுப்புகிறார்கள். வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்தவர் தமிழ் மன்னன் ராஜேந்திர சோழன். தமிழ் மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, தமிழர்களின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, தமிழர்களின் சுயமரியாதை தன்மானத்திற்காக போர் தொடுத்து கண்டமிட்டு கண்டம் போய் கடல் தாண்டி ஒரு பெரும் வெற்றியை குவித்த புகழ் சேர்த்த மாமன்னன். அப்படிப்பட்ட மாமன்னன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பெரும் பேரரசு. அவருடைய விழாவிற்கு நரேந்திர மோடி வருவது ஏற்புடையது அல்ல. கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக கீழடியில் தமிழர்களுடைய நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகத்தோடு இருந்ததற்கான சான்றுகள், தரவுகள் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு அந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறோம். ஆனால் அந்த அறிக்கையை இன்றைக்கும் பாஜக அரசு ஏற்க மறுக்கிறது. மாறாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றின் நாகரிகத்தை உயர்த்தி பேசுகிறார்கள். இந்த ஆய்வறிக்கை சம்பந்தமாக இருக்கக்கூடிய அறிஞர்களை, கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களை, தொல்லியல் ஆராய் ஆராய்ச்சியாளர்களை இடமாற்றிவிட்டு பாசிச சனாதன சங் பரிவார கும்பலில் வளர்த்தெடுக்கப்பட்டவர்களை இங்கே கொண்டு வந்து அதிகாரிகளாக நியமிக்கிற பாஜக அரசுக்கு என்ன தகுதி இருக்கிறது ராஜேந்திர சோழனுடைய விழாவில் மோடி பங்கேற்பதற்கு என்கிற கேள்வியை விடுதலை தமிழ் புலிகள் கட்சி தமிழர்களின் சார்பாக முன்வைக்கிறது.
கீழடி மட்டுமல்லாமல் தமிழர் தமிழ் மீனவர்களை இலங்கையில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். குற்றுயிரும் கொலையுருமாக அடித்து அவமானப்படுத்தி அவருடைய ஆடைகள் களையப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டு அவர்கள் கடல் தாயின் மடியிலே செல்வத்தை ஏந்தி வருகிற அந்த மீன்களை எல்லாம் கொள்ளையடித்து விட்டு துப்பாக்கியால் சுட்டு குற்றுயிரும் கொலையுருமாய் கடலில் வீசிவிட்டு செல்கிறார்கள். பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்தப்படுகிறார்கள். லட்சக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள படகுகள் சேதப்படுத்தப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கள இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட வெள்ளை கொடி ஏந்தி சென்றவர்கள், பதுங்கு குழியில் பதுங்கி கிடந்தவர்கள் மீது கொத்தரி குண்டுகளால் கொலை செய்யப்பட்ட அந்த இன படுகொலையை நிறைவேற்றிய இலங்கை அரசோடு உறவு வைத்திருக்கக்கூடிய இந்திய அரசு, மோடி அரசு, ஆனால் தமிழர்களினுடைய இந்த நிலையை தீர்ப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத இவர் தூத்துக்குடி வந்து மீனவர்களுடைய பகுதிக்கு வந்து தூத்துக்குடியில விமான நிலையத்தை தொடங்கி வைக்கிறோம் என்று ஏற்கனவே இருந்த விமான நிலையத்தை புனரமைக்கப்பட்ட நிகழ்விலே பங்கேற்கிறார். எனவே தொடர்ந்து தமிழர்கள் விரோத போக்கைத்தான் இந்த அரசு கடைபிடித்து வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்தி மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொட்டி கொடுக்கிற நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு நிதியை தர மறுக்கிறது, கல்வி நிதியை தர மறுக்கிறது, ஜிஎஸ்டி நிதியை உரிய நேரத்தில் கொடுக்க மறுக்கிறார்கள். நாங்கள் புயல் வெள்ளத்திலே பாதிக்கப்படுகிற போது எங்களுக்கான நிதியை, நிவாரண நிதியை தர மறுக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்காத பாஜக அரசுடைய தலைமை அமைச்சராக மோடி இங்கே அரியலூருக்கு வருவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம், தமிழர்களின் அடையாளம். கங்கையை வென்ற அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஏரி வெட்டி கொண்டாடிய அந்த மகத்தான தலைவருடைய, அந்த மகத்தான மன்னனுடைய விழாவில் மோடி பங்கேற்பதை தமிழர்கள் வழியாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திரும்பி போ மோடி, கோ பேக் மோடி என்று கருப்பு கொடி ஏந்தி விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நாளை கங்கை கொண்ட சோழபுரத்தில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தை நடத்த உள்ளோம்.
ரைட்.